24th evening வந்து ஆறுபடை முருகன் கோயிலுக்காக கிளம்பியிருக்கோம். கோயிலுக்கு போகிறதுக்கு கிளம்பியாச்சு. லக்கேஜ்லாம் எடுத்து வச்சாச்சு.
ஹாய், சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா?
சாமி கும்பிட்டு கோயிலுக்கு போகிற விலாகு அதை எல்லாமே வந்து அட்டாச் பண்ணுறேன். வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஹாய், எங்க வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணு.
பாய் பாய். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு, என்ன பண்ணுறது? பாருங்க, கோயிலுக்கு கிளம்பியாச்சு.
பூ வச்சிருக்கியா? நான் தான் பூ வச்சிருக்கேன். வாங்க.
கும்பிட்டாச்சா?
அவங்க கூப்பிட்டாங்க, நீங்க தான் வரலீங்க.
கொண்டாங்க. வந்துருச்சு தான், பத்திரமா வச்சுக்கோங்க.
மழை வந்துருச்சு பெரியமா. ஐயோ, மழை விட்டு விட்டு வருது.
ஆமாங்க.
உள்ள வராங்க.
இங்கே இங்கே இங்கே
பாரு, இங்க வருதா என்னன்னு தெரியலையே.
நல்லபடியாக போயிட்டு
வருதா பாரு, சொல்லுவாங்க.
நல்லபடியாக போயிட்டு எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கணும்.
மணி அடிக்குது.
அது போதும்.
ஃபோன் அடிக்குது, ஃபோன் அடிக்குது.
என்ன ஏ
நான் தின்னூர் ஏற்கனவே தூக்கிட்டேன்.
சித்தப்பா, பெரியப்பா காலை விழுந்து கும்பிடு.
ம் ம் நல்லா இருங்க, நல்லா இருங்க.
பெரியப்பா காலை விழுந்து கும்பிடுங்க.
ஏந்திரிங்க.
கீழே இடல.
ஆ ஆ ஆ ஆ ம் okay.
எடுத்துட்டேன். நான் திருநூறு ஏற்கனவே வச்சிருக்கேன்.
Okay okay, done.
Done.
கிளம்புடா.
கோயிலுக்கு கிளம்பியாச்சு.
அட்வான்ஸ் கேட்பாங்க. அட்வான்ஸ் கேட்டால் நம்ம கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு,
சரி.
திருப்பி கேன் கொடுக்கும்போது அந்த அட்வான்ஸ் கொடுத்துருவாங்க.
ஹாய்.
அப்பா கத்துறது.
தண்ணி தண்ணி ஏன்னா கேன் ஒரு 100 ரூபா, ஒரு can 150 ரூபா, ரெண்டு கேனுக்கு 300 ரூபா கேட்பான் அட்வான்ஸ் கேட்பான்.
ஹாய் சொல்லுங்க. ஓ, ரொம்ப busy.
நான் ரொம்ப பிஸி.
200 400 ரூபா கேட்பான் அட்வான்ஸ். தண்ணி கேன் அது வாங்கிக்கலாம்.
ஹாய். ஹாய். என்னது, வெற்றிவேல் சிங்கப்பூர், அதையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அது கட்டக்கல் போனடி.
ஓனர் இவர் தான்.
இல்ல, நானா ஓனரு.
நீ இவன் தான் ஓனர், தம்பி தான் ஓனர், சின்ன ஓனர், அவர் பெரிய ஓனர்.
சின்ன ஓனர். என்னடா ஆளுக்காளு ஓனருங்க இல்லையே.
ஹாய் சொல்லிக்கோங்க.
ஆ, சொல்லுமா.
பாய் பாய்.
திருப்பி சொல்லணும். பாய் இல்லை, ஹாய். சார் நீங்கள் சொல்லுங்க.
ஏங்க,
ஹாய்.
ஆறுபடை முருகன் கோயிலுக்கு கிளம்பியாச்சு.
ஆ
அதனால வந்து எல்லாம் பார்த்துக்கோங்க.
எல்லாம் பார்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட் வர வீடியோவும் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வண்டி வந்துகிட்டே இருக்குது. ஆனால் நீங்கள் பார்த்து கொஞ்சம் மழை தான் அதிகமாகிடுச்சு, அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
வந்து பேசியா.
மித்ததெல்லாம் ஓகே.
ஃபர்ஸ்ட் குடியரசு கோயிலுக்கு தான் போறோம்.
ஓகேங்களா? ஃபஸ்ட் நேராக குடிசாமி கோயிலுக்கு போகிறோம். அடுத்து உடனே சாமி மலை.
ஆமாம்,
அப்படியே அப்படியே படிப்படியா அப்படி போய் அப்படியே போயிட்டு போகிறோம்.
திருத்தணி அடுத்து.
வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் வேண்டிட்டு வரோம்.
அது திருத்தணி, அப்புறம் மருதமலை பார்த்துங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.
எல்லா கோயிலையும் பார்க்கலாம்.
இந்த பாருங்க, இதெல்லாம் லக்கேஜ் கிளம்பியாச்சு.
ஹாய். போன வச்சு போயிருவாங்கடி. போய் கத்தலாம்.
இங்கே அவங்க சொன்னாங்க காலையிலே
இது வீடியோ போட்டுறாதீங்க, போட்டாதீங்க.
போடுவேன்.
காலையிலே கூப்பிட்டு.
என்னாச்சு? இங்கிட்டு வாடா.
பையன் பையன், ரெண்டு வாரம் போயிடும். ஏன் பையன்டா?
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கிளம்பியாச்சு கைஸ்.
ஒரு சீட்டில காலி பண்ணி வைங்க.
போலாமாம்பா? போலாமா?
சூடா ஏத்திட்டீங்களாப்பா?
கூட அமைச்சா பாத்தியா? கூட அமைச்சா? அமைச்சிருச்சா? எரிஞ்சு.
சாமி சாமி பொறுமையா.
மேலதான் இருக்கு.
அதுக்கு என்ன இடம் நல்ல இடமா இல்ல தம்பி? அங்கிட்டு இடம் இல்ல, பின்னாடி போகலாம்.
போ பயந்திரி, வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி அப்புறம் ஆடும். பிடிச்சிட்டே போய் ஒரு சீட்டை பிடிச்சி கொடுத்து உக்காந்துக்கோ.
கால் உட்கார மாதிரி அங்கே இடம் இருக்காது. உட்காருமா, இதில் உட்கார. சீட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சீட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாமா?
படுத்துக்கலாம், கொஞ்சம் படுத்துக்கலாம்.
எப்படி?
நீ எந்த சீட்லையுமே கால் இப்படி ஃப்ரீயாக வைக்க முடியாது. லாஸ்ட் சீட் தான் போய் இதாக வைக்கணும்.
இல்லடா, இங்க இடிக்குதுல்ல.
சரி போ. எங்கேயுமே எல்லா இடத்துலையும் அடிக்க மாதிரி இருக்கும்.
மாதிரி பண்ணிவிடுமா?
கால் இங்கே போட்டு பின்னாடியே.
ஏய், அந்த கிடுக்கல ரெண்டு பேரும் நிக்க முடியாது. ஏய், இங்க என்ன ஒசக்க வைக்கிறீங்க? நாங்கள் என்ன வச்சானா தம்பி இந்த பையெல்லாம் இருக்கு.
எல்லாத்தையும் பதில் வச்சு தான்.
சாமி லாஸ்ட் டைம்.
நீங்க எடுங்க, நீங்க எடுங்க. சாமி கும்பிடணும்.
ஆ.
பம்பு. பார்த்து பொறுமையா பின்னாடி பார்த்து வழுக்கும்.
வீடியோ ஆன்ல தான் இருக்கு இப்போ.
அது அந்த வீடியோ எல்லாம் கொஞ்சம் பார்த்து எல்லாத்தையும் கட் பண்ணி கட் பண்ணி போடுங்க. எல்லாத்தையும் சேர்த்து போட்டு விட்றாதீங்க.
ஆமா, சேர்த்து சேர்த்து போட்டுறாங்க.
ஆ ஓகே.
ஓகேவா?
என்ன உங்களை ஃபோட்டோவா எடுக்கிறோம்?
கோயிலூர்.
சரி.
ஆ.
இது கோவிலூர் பாப்பாத்தியம்மன் மருதையான். நம்ம
இது வந்து எங்க அம்மா, இது வந்து நானு, இது வந்து என் தங்கச்சி, இது வந்து என் தம்பி, இது வந்து எங்க சித்தப்பா.
ஜம்மி,
சரி வாங்க போ.
இவங்க ஒய்ஃப் தான் எடுத்துட்டு இருக்காங்க வீடியோ.
ஆ, சரி, அவங்க ஒய்ஃப் தான் நான்.
சரி வாங்க. செப்பல் போடாம சதனா என்னடா சதனா?
இவங்க இதுதான் எங்கள் குலதெய்வ கோயிலோட குதிரை. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஓ, வேலை நடந்துட்டு இருக்கு எங்கள் கோயில். என்ன சொல்ல வரீங்க இப்போ சொல்லுங்க.
கடையில போய் உள்ள நுழையும் போது எல்லாம் கும்பலா சிரிக்க போறாங்க.
எடுத்துட்டோம்ல, அதையும் எடுத்துட்டோம்.
போயிட்டு நம்ம திரும்ப வருவோம்.
நிஜமா தான் சொல்றியா?